கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, கர்த்தருடைய மௌனம் என்ன செய்யும் தெரியுமா என்று சொல்லி தான் கர்த்தர் உங்களோடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். சிலருடைய வாழ்க்கையில கர்த்தர் மௌனமாகவே இருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணி பார்க்கிறோம், பதில் வர மாட்டேங்குது. உபவாசம் பண்ணி பார்க்கிறோம், பதில் வர மாட்டேங்குது. ஆண்டவரத்தில் கெஞ்சி பார்க்கிறோம், பதில் வர மாட்டேங்குது. பதில் வராதபடிக்கு, கர்த்தருடைய வார்த்தை கிடைக்காதபடிக்கு கர்த்தர் மௌனமாகவே இருக்கிறாரா? அப்படின்னா கர்த்தர் மௌனமாக இருக்கிறார் என்று சொன்னால் ஏன் மௌனமாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் அதை என்ன செய்யணும்? தேவ சமூகத்தில் அமர்ந்து அவரிடத்தில் நம்ம கேட்க வேண்டும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிரு என்று சொல்லி கர்த்தர் ஆபிரகாமோடு கூட என்ன செய்கிறார்? பேசுகிறதை பார்க்க முடிகிறது. அந்த ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தொன்பது வயதாகும் போது என்று ஆரம்பிக்கப்படுகிறது. அப்படி என்றால் ஆதியாகமம் பதினாறு பதினாறுல என்ன வாசிக்கிறோம்? ஆபிரகாம் இஸ்மவேலை பெறும் பொழுது அவனுக்கு எண்பத்தாறு வயது என்று சொல்லி என்ன செய்கிறது? அந்த பதினாறாம் அதிகாரம் முடிகிறது. பதினாறாம் அதிகாரம் எண்பத்தி ஆறுல முடிகிறது. பதினேழாம் அதிகாரம் தொண்ணூற்றி ஒன்பது வயதுல ஸ்டார்ட் ஆகிறது. இடைப்பட்ட காலம் பதிமூன்று வருஷம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் கர்த்தர் மௌனமாக தான் இருந்தார். கர்த்தர் ஏன் மௌனமாக இருந்தார்னா, ஏற்கனவே உன் சந்ததி இடத்துல என் சுதந்திரம் விளங்கும், நான் உனக்கு ஒரு குமாரனை தருவேன், உனக்கு ஒரு சந்ததியை தருவேன் என்று ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் பேசியிருந்தார். ஆனால் பேசினாலும் கூட ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்துல மனைவியுடைய வார்த்தை, சாராளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு என்ன செய்தான்? ஆகாரை தனக்கு சேர்த்து கொண்டு அவளிடத்துல சேர்ந்து அவளுக்கு இஸ்மவேலை என்ன செய்தான்? பெற்றெடுத்தான் என்று பார்க்கிறோம். அது தேவனுடைய விருப்பம் அல்ல. ஆனாலும் தன்னுடைய மனைவியுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சது நிமித்தமாய், தேவனிடத்தில் ஆலோசனை கேட்காமல் போனது நிமித்தமாய், தேவ சத்தத்தை கீழ்ப்படியாமல் கேட்காமல் போனது நிமித்தமாய் பதிமூன்று வருஷம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் கர்த்தர் மௌனமாக தான் இருந்தார். இன்றைக்கும் தேவ சத்தத்தை நம்ம கேட்காமல் போகும்போது, தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது, கர்த்தர் எச்சரித்தும் அதை தள்ளிவிட்டு போகும் பொழுது கர்த்தர் சில காரியத்துக்கு உணர்த்துவார், இல்லைன்னா சில தடைகளை கொண்டு வந்து பார்ப்பார். ஆனால் அதற்கும் நம்ம தள்ளிவிட்டு போகும்போது கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா ரொம்ப ஜென்டில்மேன். அவர் எப்படி இருப்பார்னா மௌனமாக இருப்பார்.
மௌனமாக இருக்கிற காலத்தில் நம்ம என்னதான் ஜெபம் பண்ணாலும், என்னதான் ஆண்டவருடைய சமூகத்தில் கெஞ்சினாலும் அவர் ஒரு காலம் வச்சிருப்பார். அந்த காலம் வரைக்கும் அவர் மௌனமாக இருப்பார். அந்த காலம் முடியும் போது ஆபிரகாமுக்கு பதிமூன்று வருஷம்னு குறிச்சிருந்தார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் சில காலங்களை குறிச்சிருப்பார். வருஷங்களை குறிச்சிருக்கலாம், இல்லைன்னா மாதங்களை குறிச்சிருக்கலாம், இல்லைன்னா நாட்களை குறிச்சிருக்கலாம், வாரங்களை குறிச்சிருக்கலாம். அது வரைக்கும் கர்த்தர் மௌனமாக இருப்பார். தொண்ணூத்தொம்பது வயதாகும் போது கர்த்தர் சொல்கிறார், நீ எனக்கு முன்பாக நடந்து நீ உத்தமனாயிரு என்று கர்த்தர் பேசுகிறார். அவனை பதினாறாம் அதிகாரத்தில் நீ உத்தமமாக இல்லை, எனக்கு கீழ்ப்படியலை, நீ விசுவாச தகப்பன் தான், என் இருதயத்துக்கு ஏற்றவனை தான் உன்னை கண்டேன், ஆனாலும் என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால தான் நான் மௌனமாக இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு முன்பாக உத்தமனாக இருன்னு சொல்லிட்டு அதே ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் வாக்கு தத்தத்தை சொல்லுகிறார், வார்த்தையை சொல்லுகிறார். நான் உன்னை திரளான தக திரளான ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக்குவேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா கர்த்தர் மௌனமாக இருக்கிறாரா? அந்த மௌனமாக இருக்கிற காலத்தில் நம்ம மனம் திரும்பிடுவோம், ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகிடுவோம், ஆண்டவரோடு கூட அமர்ந்திருக்க கற்றுக்கொள்வோம். ஆண்டவரை முறுமுறுக்கக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, ஆண்டவருக்கு விரோதமாய் பேசக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்தில் அமரும்போது கர்த்தர் வருவார், உங்களை சந்திப்பார், வாக்குத்தத்தங்களை கொடுப்பார், உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக்குவேன். அப்படியே ஆபிரகாமுக்கு செய்து அவருடைய மௌன காலம் ஏன் அப்படி என்று சொல்லி கற்றுக் கொடுத்து அவனுக்கு அற்புதங்களை செய்து அவன் மூலமாய் நடக்கப் போகிறது, அவன் மூலமாய் வருங்காலத்தில் என்ன செய்ய போகிறேன் எல்லாவற்றையும் ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் ஏன் மௌனமாக இருக்கிறார்? உங்களை ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்க, உங்களை சரி செய்து கொள்ளுங்க, உங்களை சரி செய்து வரும் காரியங்களை கர்த்தரிடத்துல கேளுங்க, உங்களுக்கு ஆண்டவர் சொல்லி தருவார். உங்களுக்கு வரும் காரியங்கள் எனக்கு அறிவிக்கப்பட போகுது. தேவ சமூகத்தில் அமர ஆயத்தமாக இருக்கிறீங்களா? தேவ சமூகத்தில் அமருங்கள். ஜெபம் பண்ணுவதற்கு சாக்கு போக்கு சொல்லாதீங்க, ஜெபம் பண்ணுவதற்கு முடியலைன்னு சொல்லாதீங்க, உடல் பலவீனத்தை சொல்லாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் அமருங்க. கர்த்தர் மௌனத்தை கலைத்து போடுவார், கர்த்தர் உங்க கூட பேசுவார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கும் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பதிமூன்று வருஷம் மௌனமாக இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில மௌனமாக இருக்காதபடி இன்றைக்கு எங்கள் கூட பேசும், எங்களோடு கூட இடைப்படும், வரும் காரியங்களை வெளிப்படுத்தும், அப்படியே நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.